50,000 பணம், 8 கிராம் தங்கம் திருமண உதவித் தொகையை தமிழ்நாட்டில் இப்போது எப்படி பெறுவது வாருங்கள் பார்க்கலாம். moovalur ramamirtham ammaiyaar நினைவு திருமண நிதி உதவி திட்டம் நிறுத்தப்பட்டு அந்த நிதியில்தான் புதுமை பெண் என்ற திட்டத்தின் கீழ் உயர்கல்வி படிக்கும் மாணவிகளுக்கு மாதம் 1000 நிதி வழங்கப்படுகிறது. ஏழை எளிய பெண்கள் பயன்பெறும் நோக்கில் தாலிக்கு தங்கம் என்ற திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இதில் பட்டப்படிப்பை முடித்த பெண்களுக்கு திருமண உதவி தொகையாக 8 கிராம் தங்கம் மற்றும் 50,000, பட்டப்படிப்பு முடிக்காத பெண்களுக்கு 8 கிராம் தங்கம் மற்றும் 25,000 வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் எல்லாருக்கும் இப்போது கிடையாது. ஏனெனில் கடந்த 2022 2023 ஆண்டு முதல் moovalur ramamirtham ammaiyaar நினைவு திருமண நிதி உதவி திட்டம் நிறுத்தப்பட்டது. எனினும் மிகவும் ஏழை பெண்கள் பயன்பெறும் வகையில் தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம் மொத்தம் 4 திட்டங்களின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது. அதன்படி டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண உதவித் திட்டம், மணியம்மையார் நினைவு ஏழை விதவைகளின் மகள்களுக்கான திருமண உதவித் திட்டம், அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண உதவித் திட்டம், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமண உதவித் திட்டம் ஆகிய 4 திட்டங்களின் கீழ் திருமண உதவித் தொகையும் தலா 8 கிராம் தங்கமும் வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது ஏழை விதவை பெண்களை மறுமணம் செய்து வைக்கும்போது அவர்களுக்கு தங்கம் மற்றும் உதவி தொகை வழங்குகிறது. அதேபோல் ஏழை விதவை பெண்களின் மகள்களை திருமணம் செய்தால் தங்கம் மற்றும் உதவி தொகை வழங்குகிறது. இதேபோல் கலப்பு திருமணம் செய்தாலும் அரசு அவர்களுக்கு 8 கிராம் தங்கம் மற்றும் 50,000 உதவி தொகை வழங்குகிறது. இந்த 4 திட்டத்தின் கீழ் நிதியுதவி மற்றும் தங்கம் பெற விரும்புவோர் உரிய சான்றிதழ்களுடன் அந்தந்த மாவட்ட சமூக நலத்துறை அலுவலகங்களை அணுகலாம். ஆன்லைன் மூலம் விண்ணப்பம் செய்ய இயலாது.